ஜெய் பீம், நம புத்தாய. பண்பாட்டு தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை என்பது இந்த சமூகத்துக்கு ஏற்பட்ட ஒரு பேரிழப்பு. இன்றைக்கு இந்த சமூகத்தில் நாங்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு எங்களுக்கு அறிவை போதித்த ஒரு மிக மகத்தான தலைவராகத்தான் பண்பாட்டு தலைவரை நான் பார்க்கிறேன். எனக்கு எப்படி இவர் அண்ணன் மீது ஒரு அன்பு வந்தது என்று கேட்டால், நான் நந்தனம் கல்லூரியில படித்து நந்தன விடுதியில் தங்கியிருந்த போது அங்கே அண்ணனை வீட்டுக்கு போய் சந்தித்து அந்த விடுதி அந்நிகழ்வுக்கு நான் அண்ணனை அழைத்து கொண்டு அங்கே போய் பேச வைத்திருக்கிறேன். அப்போ பேச வைத்து அண்ணன் ரொம்ப மிக முக்கியமான பாபா ambedkar குறித்து மிக மிக ஆழமாக பேசிய ஒரு மனிதர். அந்த மனிதருக்கு இப்படி நடந்திருப்பது அது ரொம்ப வேதனையான ஒன்று. நான் நான் அடிக்கடி கூட்டங்களில் பங்கேற்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அப்போதெல்லாம் அண்ணனை சந்தித்து பேசியிருக்கிறேன். அவருடைய நினைவுகள் எனக்கு பல ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த தருணத்தில் இன்றைக்கு பண்பாட்டு தலைவர்கள் இழ பண்பாட்டு தலைவரை இழந்து இருப்பது என்பது எனக்கும் தனிப்பட்ட முறையில் பெரிய வருத்தத்தை தருகிறது. எனக்கு முதல் முதலில் நந்தனம் விடுதியில் தங்கி இருந்தப்ப நாக்பூருக்கு என்னை அழைத்து போனார். ஒரு நூறு மாணவர்களை என்னுடைய பொறுப்பில் நான் வந்து எங்கள் கிராமத்தை சேர்ந்தவங்களும் விடுதியை சேர்ந்தவர்களும் அழைத்து கொண்டு நாக்பூருக்கு அங்கே நாங்கள் தீட்சா பூமிக்கு போய் வந்தோம். அப்போது ஒரு ட்ரெயினையே அவர் வந்து சிறப்பு ட்ரெயினையே அரசுக்கிட்ட அதை வாங்கி எல்லாரையும் இங்கிருந்து அங்கே அழைத்து போய் அவர்களுக்கு எல்லா செலவுகளையும் எல்லா பாதுகாப்பையும் உணவு உட்பட ஒத்த ரூபாய் வாங்காம ஒரு ட்ரெயின் முழுக்க அழைத்து கொண்டு வாங்க நாக்பூரிலே பாபா சாஹிப் தீட்சா பூமியில பௌத்தம் ஏற்ற அந்த நாளை அந்த கொண்டாட்டத்தை வந்து பாருங்க அப்படின்னு எங்களுக்கு காண்பித்த ஒரு மகத்தான மனிதர். அதன் பிறகுதான் தமிழகத்தில் இங்கே பௌத்தம் பற்றியான ஒரு புரிதலை இங்கே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள்.
அதன் பிறகுதான் பரி பலரும் பௌத்த ஏற்பையும் இங்கே நிகழ்த்தியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழ் சமூகத்திலேயே பௌத்தம் என்பது குறித்து ஒரு அறிவு சார்ந்த தளங்களில் இன்றைக்கு பேசுவதற்கு மிக முக்கியமான பங்காற்றியவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இன்னும் செய்திகள் நாம் சொல்ல போனோம் சொல்ல போ சொல்ல வேண்டுமானால், பண்பாட்டு தலைவர் அவர்கள் எங்களுடைய கிராமத்துக்கு வந்திருந்தார். நான் அடிக்கடி அவரை சந்தித்து உரையாடி இருக்கிறேன். எனக்கு எப்பொழுதும் அவரை சந்திக்கும் போதெல்லாம் நிறைய என்னிடத்தில் உரையாடுவார், மணிக்கணக்காக உரையாடுவார். அப்படி உரையாடுகிற போது எனக்கு பாபா சாஹிப் தொகுதியில இந்த தொகுதியில இது பத்தொன்பதாவது தொகுதி இல்லை பதினெட்டாவது தொகுதியில இதை படித்திருக்கிறாயா, பாபா சாஹிப் சொல்லியிருக்கிறார், இந்த வேலையைத்தான் நம்ம செய்யணும் அப்படின்னு எனக்கு சொல்லுவார். சில நேரங்களில் திடீர்னு எனக்கு ஒரு பயம் கூட வந்துடும். ஏனென்றால் எந்த தொகுதியை அவர் படித்திருக்கிறாரோ திடீர்னு என்னை கேள்வி கேட்டு நான் சொல்லாமல் போயிட்டேனோ அப்படியெல்லாம் எனக்கு பயத்தை பயம் வந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பாபா சாஹிப்புடைய எழுத்துக்கள் சிந்தனைகள் மீது அவ்வளவு ஆர்வத்தோடு படித்து சமூகத்துக்கு சொல்லக்கூடியவராக மிக முக்கியமான தலைவராக அவர் இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய பார்வை என்பது பண்பாட்டு தளத்துல பல வேலைகளை செய்திருக்கிற ஒரு மனிதரை நான் பார்க்கிறேன். பாபா ambedkar மணிமண்டபமாக இருந்தாலும் சரி, ஆஹ் பெரம்பூர்ல ஆஹ் தென்னிந்திய புத்த விகாரா இருந்தாலும் சரி, பண்பாட்டு தளங்களில் அவர் செய்த வேலைகள் என்பது மகத்தான வேலை. புத்தரின் தம்மத்தை பற்றி பேருரை நிகழ்த்திருப்பதை போல பண்பாட்டு தளத்தில் ஆஹ் தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களிடத்தில் பௌத்தத்தை இங்கே மீட்டுருவாக்கம் செய்தவர் அண்ணன் பண்பாட்டு தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். பண்டித அயோத்திதாசர் பிறகு, ஆஹ் அதன் பிறகு நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பிறகு தமிழகத்தில் தலித் இயக்க தலைவர்கள் எல்லாம் ஒரு பொதுவான அரசியலை பேசுவார்கள், அப்பப்போ வந்து தலித் அரசியலை பேசுவார்கள். ஆனால் சமூக விடுதலை என்பதை பற்றி மிக ஆழமான புரிதலோடு இந்த பண்பாட்டு தளத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறார். அவருக்கு புத்த விகாரம் நடத்துவார், கருத்தரங்குகளை நடத்துகிறார், மாநாடு நடத்தியிருக்கிறார், பௌர்ணமி கூட்டங்களை ஏற்பாடு செய்து அங்கே பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், அதன் பிறகு அன்னதானம் வழங்குவது, இப்படி போன்ற வேலைகளை பல பல வேலைகளை அவர் செய்து செய்திருக்கிறார். எனக்கு வியப்பாக இருக்கிறது. ஒரு மனிதன், எந்த அதிகாரத்தையும் பெறாத ஒரு மனிதன், ஒரு தனிச்சையாக ambedkar, பாபா சாஹேப் ambedkar வழியில், பௌத்தத்தின் வழியில் அவர் நின்று இந்த சமூகத்துக்கு செய்த பணி இருக்கிறது அல்லவா, மிகப்பெரிய கடலை போன்றது, அளப்பரிய பணி.
அந்த பணியை ஒரு தனி மனிதனாக செய்திருக்கிறார். அவருடைய திருமணம் பா பார்க்கிறப்ப அவர் திருமணம் நடந்தது உண்மையிலே நான் வந்து மிரண்டு போய் நின்று காலையில் பத்து பதினோரு மணிக்கு தொடங்கிய அந்த திருமணம் இரவு ரெண்டு மணி அளவில் அந்த வரவேற்பும் நிகழ்வு நடந்திருந்தால் உண்மையிலேயே நான் எத்தனையோ ஆஹ் ஆட்சியாளர்கள் இருந்திருப்பாங்க, அவங்க பிள்ளைகளுக்கு தான் இது போல நடக்குன்னு பார்த்து பார்த்து பேசியிருப்பாங்க. ஆனால் நான் பார்த்து வியந்து போன ஒரு திருமணம் பௌத்த திருமணம் என்பது அண்ணனுடைய திருமணம் வியந்து போயிருக்கிறேன். அப்படி ஒரு அரசருடைய திருமணம் எப்படி நடக்குமோ அதை போல இங்கே தமிழகத்தில் நடந்து அனைவருக்கும் ஆஹ் உணவுகளை வழங்கி அவர்களுடைய ஆஹ் அன்பளிப்பை பெற்ற ஒரு மாமனிதர் தான் அண்ணன் பண்பாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறார். கோழைகள் அவர் அவரை சதி சதித்திட்டம் தீட்டி அவரை படுகொலை செய்திருக்கிறது. எனக்கு ரொம்ப பெரும் வருத்தத்தை தருகிறது. இன்னும் பல வேலைகளை மண்ணிற்கு செய்ய வேண்டிய அவருக்கு அவர் இன்றைக்கு இல்லாமல் இருப்பது எங்களுக்கு எல்லாம் பெரிய பெருத்த கவலை இருக்கிறது. இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். பண்பாட்டு தலைவர் அவர்கள் கல்வியில் தான் மா மாணவர்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும், கல்வி தான் மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுவார்னா எல்லாருக்கும் கல்வியை பற்றி அதிகமாக பேசிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். அதனால தான் நான் எப்போதும் அவரிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பேன். ஏன் ஜாக்கிரதையாக இருப்பேன்னா, அவர் வந்து அவர் கேட்குற கேள்விகள், அவர் நடத்துகிற பயிற்சி வகுப்புகள், அம்பேத்கரியம் குறித்து பௌத்தம் குறித்து பயிற்சி வகுப்புகள் நடக்கிறப்ப எனக்கு வியப்பா இருக்கும். ஒரு மனிதன் இப்படியெல்லாம் வந்து செய்வாங்களா என்பது நான் வந்து எத்தனையோ இயக்கங்கள் இங்கு இருந்தாலும் கூட அந்த இயக்கங்கள் செய்யாத பணியை ஒரு பயிற்சி வகுப்பை நடத்தி ஒரு புரிதலை உருவாக்கி அந்த வழியில் ஒரு தலைவர்களை உருவாக்குவதற்கான நல்ல ஒரு நல்ல சிந்தனையாளர்களை உருவாக்குவதற்கான இந்த வேலை திட்டத்தை அவர் செய்திருப்பது என்பது இங்கு ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேரை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப அந்த வழியில்தான் அவரை பலரும் பலர் விதமாக பேசுகிறார்கள். அவர் உயிரோடு இருக்கிறப்ப இன்றைக்கு இருக்கிற பத்திரிகைகள், இன்றைக்கு இருக்கிற ஆஹ் ஊடகங்கள், மீடியாக்கள் அன்றைக்கு ஒரு வார்த்தை பேசல. ஆனா அவர் செய்த வேலைகள் இருக்குது இல்லையா, அதை பற்றி ஒருத்தர் அன்னைக்கு பத்திரிகை செய்தி போடுவதில்லை, அன்னைக்கு அதை பற்றி பேசல. இன்னைக்கு அவர் இறந்த பிறகு பலரும் பல அவதூறுகளை பரப்புகிறார்கள், பலரு பலதை பேசுகிறார்கள், கண்டதையெல்லாம் பேசுகிறார்கள். அவர் அவர் வந்து காவல்துறை காவல்துறையாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஒரு ஒரு காவல் நிலையத்துக்கு போனால் ஒரு வழக்கு கூட பதிவு செய்ய மாட்டாங்க. காவல் நிலையத்துக்கு போனால் அங்கே யார் வழக்கு கொடுக்க போனால் அவன் மேலே தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கள் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல ஆனால் இன்றைக்கு எளிய மக்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தரக்கூடியவராக அவர் திகழ்ந்தார் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன். அப்படி பல வேலைகளை இந்த சமூகத்துக்கு அவர் செய்திருக்கிறார். அவர் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கலாம், முற்பட்ட மக்களாக இருக்கலாம், சிறுபான்மை மக்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அரவாணிகளாக இருக்கலாம், எல்லாருக்கும் அவருடைய பணி, அவருடைய உழைப்பு அந்த போய் சேர்ந்திருக்கிறது சேர்ந்திருக்கிறது. அதனால்தான் அவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த மூன்று நாளாக அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த குடும்பத்தோடு குடும்பமாக அனைவரும் திரண்டு வந்து, தமிழகமே ஏன் இந்திய அளவில் திரண்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அவருடைய பணி என்பது மிக முக்கியமானது. புத்தர் தான் அழகான்னு சொல்லுவார், வாழ்க்கை நீண்டதாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, குறுகிய காலம் இருந்தாலும் கூட அது அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொல்வார். அந்த அர்த்தமுள்ள பணியை பண்பாட்டு தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மிக முக்கியமான பணியை செய்திருக்கிறார்கள். அந்த அளவில் அவருடைய பணி இன்னும் தொடரும். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் அவர் வந்து ஆஹ் வழிகாட்டியிருக்கிறார். அவர் அந்த வழியை பின்பற்றி நாங்களும் இந்த இந்த செயலை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கான பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் நன்றியோடு அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் அவர்களுடைய படுகொலையை தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் வேடிக்கை பார்க்காமல், அதன் மெத்தன போக்கை காட்டாமல் உண்மையான குற்றவாளிகளை உடனே கண்டறிந்து அவர்களுக்கு தக்க தண்டனையை தமிழக தமிழக அரசும் உயர்நீதிமன்றமும் வழங்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொய்யான காவல்துறை காவல்துறை மீது காவல்துறை மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை என்பது ஒரு பொய்யாகவே இருக்கிறது. ஏன் பொய்யாக இருக்கிறது என்று கேட்டால், ஒரு தலைவர்களுக்கு கூட பக்கத்துல ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துல காவல் நிலையம், ஒரு பக்கத்துல இருக்கிற தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல என்கிற ஒரு ஐயம்தான் எங்களுக்கு இருக்கிறது. அப்போ ஒரு தலைவர்களுக்கே இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லாத போது ஒரு எளிய மக்களுக்கு எப்படி எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்? இதெல்லாம் பல கேள்விக்குள்ளாக்கப்படுது. அப்ப காவல்துறை வந்து காவல்துறை இந்த இந்த கொலையை திட்டமிட்டு மூடி மறைக்கிறதா என்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தமிழக அரசு போக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும், அது அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான தண்டனையை உறுதி செய்யப்பட வேண்டும். தலை நிமிர்ந்து நிமிர்வதற்கு இது எல்லாம் இங்கே செய்தால் மட்டும்தான் இந்த இந்த இது போல படுகொலையை தடுத்து நிறுத்த முடியும். அதை அதை எளிதில் விடக்கூடாது என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம். நமோ புத்தாயா.